கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் 1 சாமுவேல் 2:8. அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவர்களை பிரபுக்களோடு உட்காரவும் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்தரிக்கவும் பண்ணுகிறார். பூமியின் அஸ்திபாரங்கள் கர்த்தருடையவைகள், அவரே அவைகளின் மேல் பூச்சக்கரத்தை வைத்தார். அல்லேலூயா. இந்த வசனத்தினுடைய முற்பகுதி, அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிற தேவன். சங்கீதம் 113:7 கூட சொல்றார். 113ஆம் சங்கீதம், அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். ஆகவே சிறியவனை புழுதியிலிருந்து என்ன பண்ணுறாரா? தூக்கி விடுகிறார். இந்த நிகழ்ச்சியை நாம் தியானிக்கும் போது யோசேப்பு தான் நம்முடைய நினைவுக்கு வருகிறார். அங்கே தண்ணீர் இல்லாத குழியில் தன் சகோதரர்களால் தூக்கி போடப்பட்டான். அது மாத்திரமல்ல, கொலை செய்ய வேண்டும் என்று சொல்லி பிளான் பண்ணும்போது அந்த சகோதரர்கள் ஒருவன் சொல்ல, கொலை செய்யக்கூடாது, அவனை அதை போத்திபாருடைய ஆட்கள் போகிறாங்க, அவங்களுக்கு விற்று போட்டலான்னு சொல்லி பாருங்கள், அவனை 20 வெள்ளிக்காசுக்கு விற்று போட்டாங்க. போத்திபாருடைய அரண்மனையில் இருக்கிறான். அங்கே செய்யாத குற்றத்துக்கு அவன் ஜெயில் தண்டனை அனுபவிக்கிறான். ஆனாலும் கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தார். யோசேப்பு கர்த்தருக்கு பயந்து வாழ்ந்தபடினால கர்த்தர் அவனை கைவிடலை. இந்த சிறைச்சாலையில் இருக்கும்போது ராஜாவுக்கு சொப்பனம் வந்தது. அந்த சொப்பனத்தை யாராலும் சரியாய் அர்த்தத்தை சொல்ல முடியல. யோசேப்பால் தான் சொல்ல முடிஞ்சது. அப்படி ஜெயிலிருந்து கொண்டு வர வச்சு அந்த சொப்பனத்தினுடைய அர்த்தத்தை கரெக்டாக சொல்லிட்டார் யோசேப்பு. அதனால் என்ன சொன்னப்பா, அங்கே பார்க்குறோம், யோசேப்பை அங்கே ரெண்டாவது ஸ்தானத்தில் உயர்த்தினார். யோசேப்புடைய உத்தரவு இல்லாமல் ஒரு ஆளும் கை கால் அசைக்கூடாது. பாருங்க, ஆண்டவருடைய வசனம் பொய்யல்ல. அவன் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிற தேவன் நம்முடைய தேவன். உயர்த்தினார், குப்பையிலிருந்து உயர்த்தினார், புழுதியிலிருந்து உயர்த்தினார். அதே கர்த்தர் நம்மை உயர்த்த வல்லவர். உயர்த்த வேண்டுமான்னு சொன்னால் நமக்கு தேவை கர்த்தருடைய பயம், கர்த்தரோடு கூட வாழ்கிற அனுபவம் தேவை. பாவத்துக்கு விலகி வாழணும். யோசேப்பு போல் நாமும் வாழும்போது நம்ம வேலை செய்கிற இடத்துல, படிக்கிற இடத்துல, குடியிருக்கிற இடத்துல கர்த்தர் நம்மை உயர்த்த அவர் ஆயத்தமாக இருக்கிறார். நீங்கள் ஆயத்தமாக? ஆகவே அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுங்க. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. இந்த வார்த்தையை நாங்கள் பிடித்து கொண்டு ஒவ்வொரு நாளும் வாழ, யோசேப்பை போல பரிசுத்தமாய் வாழ கிருபை செய்யும். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.